கமல் சாருக்கு தேசிய விருது உறுதி. ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே இந்தியன் டூ கலெக்ட் பண்ணுன்னு robo shankar பேசியிருக்கிறாரு. பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கருடைய டைரக்ஷன்ல ulaganayagan kamal haasan நடித்த இந்தியன் டூ இன்னைக்கு ரிலீஸ் ஆகி சக்சஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே கலவையான விமர்சனத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கமல் சாருடைய நடிப்பை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இந்த வயசுலயும் இவ்வளவு மெனக்கெட்டு இந்த கேரக்டரை எடுத்தவர் பண்ணியிருக்கிறாரு, படத்தை ஃபுல்லாவே ஹோல்ட் பண்றது அவர்தான்ற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் காமெடி நடிகர் robo Shankar Indian two படத்தை தன்னுடைய குடும்பத்தோட சேர்ந்து பார்த்திருக்காரு. இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் திரைப்படம் வெளியான போது என் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்த்தேன். இப்போ இந்தியன் டூ படத்தை என் குடும்பத்தோட போய் பார்த்தேன். இந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக கோயிலுக்கு போயிட்டு சிறப்பு பூஜையும் செஞ்சிருக்கேன். இந்த படம் கட்டாயம் மிகப்பெரிய வெற்றி பெறும், அதுவும் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் செய்யும். ஆழ்வார்பேட்டை ஆண்டவருக்கு ஐந்தாவது தேசிய விருது உறுதி அப்படின்னு பேசியிருக்கிறாருங்க. ரோபோ சங்கருடைய இந்த கருத்துக்கு நெட்டிசன்கள் எல்லாருமே அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, நீங்க Kamal Haasan சாருடைய தீவிரமான ஃபேன் அப்படின்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் கலாச்சிட்டு வராங்க. படத்தை நீங்க பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எந்த விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு, எந்த விஷயங்கள் பிடிக்கல அப்படின்றது கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த இந்த மாதிரியான பதிவுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.